வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப பழமையான சூப்பரான டேஸ்டான ஒரு சைட் டிஷ் தான் இது. சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், தக்காளி சாம்பார் வச்சு அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது என்ன அப்படின்னா கத்திரிக்காய் காராமணி தொக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது செய்யறதுக்கு முன்னாடி முதல் முதல்ல இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இப்போ எப்படி செய்கிறோம் பதிவு போவோம். முதல்ல ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு அதில் நல்லா நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கோங்க. இல்லை சமையல் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், இது மூணும் பொரித்து ஒரு கொத்து கருவேப்பிலை அதுவும் பொரிஞ்ச பிறகு ஒரு கப்பு வெங்காயம் நல்லா சிறுக நறுக்கியது அதையும் போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதக்குங்க. இந்த வெங்காயம் இன்னும் கூட கொஞ்சம் கூடுதலாக வேணுன்றவங்க போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப தொக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு 3 பல் பூண்டு அதையும் தட்டி போடுங்க. அது கொஞ்சம் வதங்கினதும் ஒரு கப்பு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். குழஞ்சி வரும் பொழுது கத்திரிக்காய், நான் வந்து நீல கத்திரிக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த கத்திரிக்காய் வேணாலும் போடலாம். நீல வாக்கில் கட் பண்ணி நான் ஒரு 1/4 கிலோ சேர்த்துருக்கேன். அந்த கத்திரிக்காயை போட்டு அதை நல்லா அந்த எண்ணெயாக கூடவே வெங்காயம் தக்காளியோடவே வதக்கி கொடுங்க. அப்படி அது நல்லா வதங்கி கலர் மாறும். மாறும் பொழுது நம்ம காராமணி இது ஒரு 4 மணி நேரம் முன்னதாக ஊற வச்சு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த காராமணியை போட்டு அதாக கூட நல்லா கலந்து கொடுங்க. கலந்து அதுக்கு தேவையான மசாலா ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கின பிறகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா பொடி போட்டிருக்கேன். அந்த தனியா பொடி போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் உப்பு, இதுக்கு தேவையான அளவு போட்டு அதையும் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. அது நல்லா வதங்கி வரும் பொழுது அதற்கு தேவையான தண்ணி, நான் காராமணி வேக வச்ச தண்ணியே ஒரு கப்பு இருக்குது, அதை நான் விட்டுருக்கேன். அதாக கூட நீங்கள் இன்னும் ஒரு கப்பு தண்ணி தேவையான அளவு, அந்த காயெல்லாம் முழுகிற அளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே அந்த மாதிரி விட்டு அதை கொஞ்சம் நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்து மூடி போட்டு மூடுங்க. ஒரு 5 நிமிஷம் அது நல்லா வேகட்டும். அந்த 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு அந்த பச்சை வாசனைலாம் போகும், மிளகாத்தூள் வாசனைலாம். கொஞ்சோண்டு புளிக்கரைசல் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு விட்டால் போதும். அந்த புளிக்கரைசலை அதாக கூட விட்டு அதையும் ஒரு கலரு கலரி திரும்பவும் நல்லா அதை சுண்ட வைக்கணும். அதாவது தண்ணியெல்லாம் வந்து சுண்டி வரா மாதிரி இருக்கணும். அப்படி ஆனால் ரொம்ப தண்ணி சுண்டக்கூடாது. கொஞ்சம் மிதமாக கிரேவி பதத்தில் அதை நீங்கள் இறக்கணும். அப்போ தான் வந்து நம்ம இதை நம்ம தொட்டுண்டு சாப்பிட முடியும். இல்லை நீங்கள் வேணாம் ரொம்ப ட்ரையாக பண்ணுறேன் அப்படின்னா அது பொரியல் மாதிரி ஆகிடும். நான் வந்து இது வந்து காராமணி தொக்குன்றதுனால கொஞ்சம் தண்ணியாகவே இறக்கிக்கினேன். அது இறக்கி நம்ம வந்து சாப்பாட்டுக்கு பரிமாறலாம். சுட சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். நீங்கள் சப்பாத்திக்கு வச்சுன்னு சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காராமணியாக கூட இந்த கத்திரிக்காய் சேரும் பொழுது அவ்வளவு சுவையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தனியாக காராமணி சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி காரத்தோடு சேர்த்து தரும் பொழுது குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.